யாழ்ப்பாணம் மல்லாகம் மில்லேனை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vallipuram Mahendrarasan அவர்கள் 22/2/2025 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் மல்லாகத்தைச் சேர்ந்த வல்லிபுரம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், மல்லாகத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் இந்திராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாந்தினி அவர்களின் அன்பு கணவரும், யுவன், சதி, சஹி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சவியா அவர்களின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.